அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மூலமா வரப்போற டெட் எக்ஸாம்ல இருக்கிற தமிழ் மற்றும் ஆங்கிலம் பார்ட் 1 பத்தி பார்க்க போறோம். இன்றைய தத்துவம்: சக்தியின் உண்மையான ரகசியம் அச்சக்தியை உணர்ந்துள்ளதில் தான் இருக்கிறது. ஒரு விஷயத்தை தெரிஞ்சது மட்டும் இல்லாம அதை உணர்ந்து செயல்படுத்துறதில் தான் அதனுடைய மகத்துவமே அடங்கியிருக்கு. முதல்ல முதல் வகுப்பு புத்தகத்துல இருக்கிற தமிழ் பத்தின விஷயங்களை பார்ப்போம். அடிப்படையா நாம நம்ம தேசிய கீதத்தை எழுதியது மகாகவி ரவீந்திரநாத் தாகூர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து தமிழ்தாய் வாழ்த்தை எழுதியது மனோன்மணியம் பெ. சுந்தரனார் அவர்கள். டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் தமிழ் எழுத்துக்களை நம்ம சரியா தெரிஞ்சுக்கணும். உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இதனுடைய ஒலி வேறுபாடையும் நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல பார்த்தீங்கன்னா குறில்னா என்ன, நெடில்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது குறைந்த அளவு ஓசையுடைய குறைந்த அளவு மாத்திரை எண்ணிக்கை கொண்டது தான் குறில். க, கி, கு அப்படின்ற சவுண்ட் இருக்கிற அந்த எழுத்துக்கள். அடுத்து நெடில் அப்படிங்கிறது குறிலை விட சத்தம் அதிகமாக இருக்கும், அதனுடைய மாத்திரை அளவு அதிகம். அதாவது கா, கி, கு அப்படின்ற வர்றது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா படம் அப்படிங்கிறது குறில முன்னாடி கொண்ட வார்த்தை, குறில் எழுத்து கொண்டிருக்கு. பாடம் அப்படிங்கிறது நெடில் எழுத்து. வனம், வானம், நகம், நாகம் இந்த மாதிரி குறில் நெடிலுக்கான வித்தியாசத்தை நாம தெரிஞ்சுக்கணும். அது ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்பதான் ஒரே ஓசையுடைய சொற்கள் எதுன்றதை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். இதுல பார்த்தீங்கன்னா படம் குறில் எழுத்து முன்னாடி இருக்கு. ரெண்டாவது பட்டம், இதுலயும் குறில் எழுத்து முன்னாடி இருக்கு. இதுல வித்தியாசமானதுன்னு பார்த்தீங்கன்னா பாடம், அதாவது நெடில் எழுத்தை முதல்ல கொண்டு இருக்கு இந்த வார்த்தை, அதனால இதுதான் வித்தியாசம். அடுத்து பாடம், பாப்பா, பம்பரம். இதுல பம்பரம்ன்றது தான் குறில் எழுத்தை கொண்டு ஆரம்பிக்கிறதால இது வித்தியாசமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா விடுபட்ட எழுத்தை நிரப்புதல். ஒரு வாக்கியம் கொடுத்துருவாங்க, அதுல சில வார்த்தையில சில எழுத்துக்கள் இருக்காது, அதை நம்ம சரியா பொறுத்து எழுதணும். உதாரணமா தச்சர் சக்கரம் செய்கிறார், இதுல அந்த இக்குன்ற எழுத்து விடுபட்டிருக்கும், நாம அதை சரியா அந்த இடத்துல ஃபில் பண்ணணும். அடுத்து இங்கிலீஷ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற இங்கிலீஷை பத்தி பார்ப்போம்.
அடிப்படையான விஷயம் என்னன்னா, ஆங்கில வார்த்தைகளும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிற சின்ன சின்ன வார்த்தைகளையும் அதனுடைய அர்த்தங்களையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்து ப்ளூரல் அண்ட் சிங்குலர் ஃபார்ம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதாவது ஒருமை பன்மை. இப்போ ஃப்ராகுன்றது தவளை, ஒரே ஒரு தவளை குறிக்கிறதால இது சிங்குலர். ஃப்ராக்ஸ் அப்படின்றது ப்ளூரல், தவளைகள். இதில் பார்த்தீங்கன்னா எஸ்ன்ற வார்த்தை எழுத்து மட்டும் சேர்ந்துருக்கு. அடுத்து பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சிகள் அப்படின்னா பட்டர்ஃப்ளைஸ். இதில் ஐஇஎஸ் அப்படின்ற எழுத்துக்கள் சேர்ந்துருக்கு. அதாவது இது ப்ளூரலில் வரும்போது இதில் எஸ், ஐஇஎஸ் இல்லைன்னா இஎஸ் அப்படின்ற எழுத்து சேர்ந்துருக்கும். அதனால ப்ளூரல் அண்ட் சிங்குலர் ஃபார்மை தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதோட ஸ்பெல்லிங்கையும் நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து this and that அப்படின்னா என்ன? திஸ்னா கிட்ட இருக்கிற பொருளை குறிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை, இந்த அப்படின்ற பொருளை வரும். தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த, அது, தூரத்தில் இருக்கிற பொருளை குறிக்கிறதுக்காக வரும். தமிழில் இருக்கிற மாதிரியே இங்கிலீஷ்லேயும் மிஸ்ஸிங் லெட்டர் இருக்கு. அதாவது ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருவாங்க, அதில் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையில் ஒரு எழுத்து விடுபட்டிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஜான் ஃப்ளைஸ் his kite. இந்த கைட்டுன்ற வார்த்தையில் ஐ மிஸ் ஆயிருக்கும், நம்ம அதை கரெக்டாக ஆட் பண்ணணும். இதுலேயும் Somu is lost in the forest. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு எழுத்து மிஸ் ஆயிருக்கு, இதை நம்ம கரெக்டாக ஆட் பண்ணணும். அடுத்து கிரைஸ் ஆஃப் அனிமல்ஸ். அனிமலுடைய சத்தங்கள் நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதாவது இது ஆங்கிலத்திலையும் வரும், தமிழ்லையும் வருது. காக்ஸ்னா காக்ஸ் க்ரோ, சேவல்கள் கூவும். ஃப்ராக்ஸ் க்ரோக், தவளைகள் கத்துகின்றன. லயன்ஸ் ரோர், சிங்கம்னா கர்ஜிக்கும். பேரட்ஸ் டாக், கிளிகள்னா பேசும். குக்கூஸ் கூ, குயில்கள் கூவுகின்றன. அதனுடைய அந்த அனிமல்ஸ்னுடைய சவுண்டை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அனிமல்ஸ்னுடைய வசிப்பிடத்தை என்னன்னு சொல்லுவோம், அதனுடைய குட்டிகளை நம்ம என்னன்னு சொல்லுவோம், அதனுடைய சவுண்டுகள் என்னன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஷீப், இதனுடைய வசிப்பிடம் நம்ம பெண்ணுன்னு சொல்லுவோம். அதனுடைய குட்டியையும் நம்ம ஷீப்புன்னு சொல்ல மாட்டோம், லேம்புன்னு சொல்லுவோம். இதனுடைய சத்தம்னு பார்த்தீங்கன்னா ப்ளீட். அதே மாதிரி டாகுடைய வசிப்பிடம்னு பார்த்தீங்கன்னா கென்னல். அதனுடைய குட்டியை பப்பின்னு சொல்லுவோம். அதோடைய சவுண்டு பார்க்.
லயனுடைய வசிப்பிடம் டென், அதனுடைய குட்டியை கப்புன்னு சொல்லுவோம், அதனுடைய சவுண்டு ரோர். ஹென்னுக்கு வசிப்பிடம் கூப், அதனுடைய குட்டியை சிக்குன்னு சொல்லுவோம், அதோடைய சவுண்டு பார்த்தீங்கன்னா கிளக்ஸ். அதே மாதிரி கவ்வுக்கு கேட்டில் ஷெட்டுன்றது தான் அதனுடைய வசிப்பிடம், அதனுடைய குட்டியை காஃப்னு சொல்லுவோம், இதோடைய சவுண்டு மூமு. இந்த மாதிரி தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் அனிமல்ஸுடைய சத்தங்களையும் வசிப்பிடங்களையும் நாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் please use our comment box. இது என்னுடைய Facebook ID and WhatsApp number. நீங்கள் இது மூலமாக எங்களை உங்கள் ஃபோன் மூலியமாகவே ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். அண்ட் எப்பயுமே சந்தோஷமாக இருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.